சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டிங்க இதனால தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த இந்த கண்டக சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும் சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடிய கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழலங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே மாதிரி இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போய் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு நிறைய நபர்கள் கேட்பீங்க சாமி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் என்ன சனி ப பயிற்சி அப்படின்னு புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க அதாவது பார்த்திங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தார் அந்த டைமில் உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது முடிஞ்சு அஷ்டம சனி அப்படிங்கிறது தொடங்கி இப்போ நடந்துகிட்டு இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த உங்கள் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ் ஆக செயல்பட போகிறார் இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே உங்களுக்கு குறைஞ்சு போயிரும் இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் சிம்ராசிக்காரங்க வாழ்க்கையில் இந்த சனியுடைய வக்கிர பயிற்சி மூலமாக ஒரு மாறுதல் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படப்போகுது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பதினான்காம் தேதி செவ்வாய் பயிற்சியும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சுக்கர் பயிற்சியும் இந்த இரண்டு பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது இந்த இரண்டு பயிற்சிகளும் பொது பயிற்சிகளாகவே இருந்தாலுமே கூட நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பழங்கள் மட்டும் சிம்ம ராசிக்கு கிடைக்காம இருந்தது மற்ற எல்லா ராசிக்காரங்களுக்குமே குரு பெயர்ச்சியோட பழங்கள் வந்து முழுமையாக கிடைச்சிருச்சு உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்காம இருந்தது இனி அதுவும் முழுமையாக கிடைக்க போறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களை யாரும் அசதிச்சிக்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது விரைவில் சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்ய இடங்கள் மூலமாக சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வா அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பெரிய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா சிம்ம ராசியில் பிறந்தோம் மற்ற ராசியில் பிறந்தோம் கூட இன்னும் நம்ம கல்யாணம் ஆகிருக்குமே வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா நம்ம கேரக்டர் தப்பாக சொல்லிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கறதுக்காக இயங்கிய சிம்மராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஸ்டே மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ள உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காசு காதலில் அதிகமான தோல்வியிலே சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசி கண்டகம் மட்டும் தான் கண்டக சேனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தது இதன் மூலமாக காதல் அடிக்கடி சண்டை வர்றது சந்தேகம் பிரச்சனை இதன் மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு கண்டிப்பாக தடை சொல்லியிருப்பாங்க ஏன்னா வேற கேஸ்தான் இருக்குது நல்ல வேலை இல்லை நல்ல குடும்பமாக தெரியல அப்படின்னு ஏதோ ரீசனாக சொல்லி அவங்களுக்கு தட்டி கழிச்சிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது வர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கப்போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறதே பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு சிம்மராசிக்காரன் பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பிஸ்னஸ்ஸே லாஸ்ங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தோடும் நல்ல ஒரு வளர்ச்சியோடும் உங்க வாழ்க்கை இருக்க போது உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது உங்களுடைய வளர்ச்சி மூலம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியத்தை மட்டும் கொஞ்சம் யாருமே ஷேர் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் கிடையாது சிம்மராசிக்காரங்க எல்லாரையுமே நம்பிடுவாங்க இதன் மூலமாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் தான் உங்களுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்குது முடிஞ்சளவுக்கு தவறான உறவுகள் தவறான நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களை விட்டு கொள்ளுங்கள் இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது